ஸ்வேமி மோர் ஸ்வேமி மோர், பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ ஞாபகம் தொல்லையோ.
பருவ நாடகம் தொல்லையோ.
சில சமயத்தில் இந்த பாட்டு போட்டியெல்லாம் வைப்பாங்க.
ஆ, ஆ.
எங்கள் மாதிரி ஆளுங்க ஏறினாவே ஆடியன்ஸ் அப்படியே வந்து காலில் விழுவாங்க. உற்று.
அதுக்காக.
இது ரொம்ப ஃபேமஸ் சாங்கு.
ம்.
ரோஜா மலரே ராஜகுமாரி, ஆசை கிளியே அழகிய ராணி, அருகில் வரலாமா.
வரலாமா?
எம்எஸ் கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு தான் பாடுறேன். குளிர் மோடையில் மிதக்கும் மலர் ஜாடையில் சிரிக்கும் இவள் காடு விட்டு வந்த மயிலோ, நெஞ்சில் கூடு கட்டி வாழும் குயிலோ. வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார், நான் எப்படி போயிட்டு இருந்தம்மா, அங்கே ஒருத்தன் ஒரு தனியாக கிடச்சிருக்காண்டான்னு சொல்லி ஒரு ஆட்டோவில் போட்டான். ஒரு மூத்திர சந்தில் போட்டு 10 பேர் என்னை ஒத ஒத ஒதன்னு உதைச்சாங்க. சரின்னு விட்டுட்டேன். அப்புறம் இந்த பக்கம் வந்தாட்டே ஒருத்தன் சிக்கியிருக்கிறான்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒத ஒத ஒதன்னு உதைச்சான். அந்த மாதிரி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக உதைக்காத ஆள் யார் பாருங்க. இசிஜி பேஷண்ட் வந்தபோது இப்படி இருந்த இசிஜி இப்போ இப்படி இருக்கு.
ம். ம்.
பேஷண்ட் செத்து போயிட்டார், Report okay.
சார்.
உடனே ஜெயலலிதா தோக்கலையா, mgr தோக்கலையா? mgr தோத்தார். 39 நாடாளுமன்ற தொகுதியில் 37 இடத்துல தோத்தார். அடுத்த எலெக்ஷனில் ஆட்சிக்கு வந்துட்டார். அடுத்த எலெக்ஷனில் வந்துட்டார். ஜெயலலிதா 40 இடத்துலையும் தோத்தாங்க, அடுத்த எலெக்ஷனில் வந்துட்டாங்க.
ம். ம்.
நீ 10 தடவை தோற்று 11ஆம் தடவை. பன்னீர்செல்வத்தினுடைய ஒரு வசனம், அவர் நல்லவரோ கெட்டவரோ தெரியாது, அந்த ஒரு வசனம் யார் எழுதி கொடுத்தான்னு தெரியாது. கைப்பற்ற நினைப்பதை விட்டு விட்டு காப்பாற்ற நினையுங்கள். இதை விட என்னம்மா சொல்ல முடியும்? sasikala மேலே எனக்கு நான் கொடுத்த இதை என்ன சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் இன்றைக்கி பெண்கள் தலைமையில் எந்த கட்சியுமே இல்லை.
இல்ல.
பிரேமலதான்னு ஒரு அம்மா இருக்குது. அது அது கட்சி தலைமை சொல்கிறத விட அரசியல் வியாபாரி அவங்க.
சார், அவங்களுக்கும் ஒரு அரசியல்ல வந்து
ஆக பல பேரை காலில் விழுவ வைக்கிற அளவுக்கு உங்கள் மாதிரி பெண்களுக்கு வேண்டியது என்ன? ஆம்பளைலாம் காலில் விழுந்தான் பார்த்தியா, ஐயோ நான் மாதிரி அந்த புத்தி.
சார், அந்த மாரிலாம் யாருமே நெனச்சதில்ல சார்.
அந்த மாதிரி நீங்கள் 1000 பேசினாலும் எங்கள் ஆண்களுக்கு தெரியுமா உங்கள் புத்தி அதுதான்.
நீங்க
ஒரு ஆம்பளை காலில் விழுந்துட்டாலும் வீராங்கனைன்னு சொல்லுவீங்க, அதுதான் உங்கள் புத்தி.
சார் சார் இதெல்லாம் தப்பா சொல்லாதீங்க சார். அது மாரிலாம் அவசியமே இல்லாத ஒரு விஷயம் சார்.
இது அது தப்பு இல்லை, அதான் ரைட்டான பேச்சு. sasikala வை கண்டு மோடி பயந்தாருங்கிறதுக்கு ஆதாரம் என்னன்னா, ஒரு பெண்ணினுடைய வெற்றியை ஏற்றுக்கொள்ள முடியாத கையாலாகாத தளபதிகள் ஒன்றா சேர்ந்து அவங்கள பழிய சொல்லி ஒரு நாட்டுக்கே புகழையும் வெற்றியும் கொண்டு வந்த ஒரு ஜோனஃபார்க்குங்கிற ஒரு வீர மங்கையை கொல்றாங்க. sasikala அந்த மாதிரி பழி வாங்கப்பட்டவர். ஜெயலலிதாவுடைய பல விஷயங்களில் வந்து sasikala வுடைய ஆலோசனையும் நடராஜனுடைய ஆலோசனையும் இல்லாமல் அந்த மாதிரி அதில் செயல்பட முடியல.
ம்.
இப்போ நம்ம வந்து mgr அவர்கள் இந்த கட்சி சார்ந்த விஷயமா, kalaignar அவர்கள், அதாவது ஜெயலலிதா அவர்கள் நிறைய பேசிட்டோம். இப்போ நீங்கள் sasikala அவங்கள பற்றி இப்போ இந்த பொலிட்டிக்கலாக நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன் சார். ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க திருப்பியும், நான் வந்து திருப்பியும் இதை மீட்டெடுப்பேன், இந்த அதிமுகவை நான் எப்படியாவது கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை வருஷமாக அவங்க வந்து அவங்க ஜெயிலேருந்து வெளில வந்ததுக்கப்புறம் வெளியில் எதுவுமே தெரியலை, பெருசாக எதுவுமே பேசப்படல. ஆனால் இப்போ திருப்பியும் வந்து ரீஎன்ட்ரி கொடுப்பேன், நான் திருப்பி அதிமுகவை மீட்டெடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ அவர் நான் விக்கிரவாண்டி தொகுதியில் நான் வேட்பாளர் நிறுத்தலை, நான் பின்வாங்கிக்கிறேன் அப்படின்னு வேற சொல்லிட்டார். இது என்ன சார், இது எப்படி சார் பார்க்குறீங்க?
பின்வாங்கிறதுங்கிறது ஒரு புச்சால்தனமான வேலை தான்.
எப்படி சார் அது புத்திசாலித்தனமான ஒரு விஷயம்
ஏம்மா எத்தனை தடவை தாம்மா தோக்கிறது?
அப்படி சொல்கிறீங்களா?
வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார், நான் எப்படி போயிட்டு இருந்தம்மா, அங்கே ஒருத்தன் ஒரு தனியாக கிடச்சிருக்காண்டான்னு சொல்லி ஒரு ஆட்டோவில் போட்டான். ஒரு மூத்திர சந்தில் போட்டு 10 பேர் என்னை ஒத ஒத ஒதன்னு உதைச்சாங்க. சரின்னு விட்டுட்டேன். அப்புறம் இந்த பக்கம் வந்தாட்டே ஒருத்தன் சிக்கியிருக்கிறான்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒத ஒத ஒதன்னு உதைச்சான். அந்த மாதிரி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக உதைக்காத ஆள் யார்? எத்தனை தடவை தாம்மா மக்கள் தோற்கடிப்பாங்க? மக்களுக்கு சலிப்பு தட்டு போச்சு. உடனே ஜெயலலிதா தோக்கலையா, mgr தோக்கலையானா? mgr தோத்தார். 39 நாடாளுமன்ற தொகுதியில் 37 இடத்துல தோத்தார். அடுத்த எலெக்ஷனில் ஆட்சிக்கு வந்துட்டார். அடுத்த எலெக்ஷனில் வந்துட்டார். ஜெயலலிதா 40 இடத்துலையும் தோத்தாங்க, அடுத்த எலெக்ஷனில் வந்துட்டாங்க.
ம் ம்
நீ 10 தடவை தோத்து 11ஆம் தடவை நீ ஒரு பதவியில் வந்து உக்காந்து இருந்து ஒரு சின்ன எலெக்ஷனில் ஜெயிச்சியா நீ? ஒரு எதிர்கட்சி தலைவராக நீ இருந்தியா? எதிர்கட்சி தலைவராக பழனிசாமி நடத்திய போராட்டங்கள் எத்தனை சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்
திமுக தவறே செய்யலையா? என்ன என்ன என்னன்னு முன்ன பின்ன தெரியாத, அடையாளம் தெரியாத, அட்ரஸ் இல்லாத ஒரு ஆசாமி அண்ணாமலைங்கிற ஆள் வந்து மத்தாப்பு மாதிரி பிரகாசிச்சுக்கிட்டா அப்படி நீ எதிர்கட்சி தலைவங்கிற ஆள் காணாமல் போயிருந்த. இன்னைக்கு எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு பயந்துக்கிட்டேன்.
பயந்து தான் பின்வாங்கியிருக்காருன்றது.
வேற என்ன நீங்கள் நிற்க வேண்டியதில்லை, தேவையில்லை. வேற ரக வேற மாதிரி சொல்லியிருக்கலாம். புறக்கணிக்கிறேனே.
2026 சட்டமன்ற தேர்தல் தான் எங்களோட டார்கெட்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
2026 டார்கெட்டுனாக்க நீ அதை 2026 வரல இந்த உன் கட்சி என்னவா இருக்க போதுன்னு தெரியணுமா?
இப்போ sasikala அவங்க சொன்ன இந்த டயலாக் அது சார்.
ஆமாம், இது இப்போ என்னை பொறுத்தவரையிலும் என்கிட்ட இது இது இந்த டாக் வந்துடுச்சு. என்ன நேற்று கூட ஒரு டிவியில் சொன்னேன் நான்.
அதிமுக ஒன்றிணைய வேண்டிய நேரம் வந்துருச்சு.
ம் ம்
நாளாக பிரிஞ்சிருக்காங்க. அவங்க நாளாக பிரித்து வச்சிருந்ததுக்கு காரணம் வந்து பாஜக.
ம்
அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு அவங்கள பயமுறுத்தினாங்க. பயமுறுத்தினால தான் அவங்க எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தாங்க. இன்றைக்கி பழனிசாமிக்கு இருக்கிற ஒரே இது என்ன, எம்எல்ஏக்களும் எம்எல்ஏக்களை ஜெயிச்சவங்களாம் அவர் கூடவே இருக்கிறாங்க. பொதுக்குழு உறுப்பினர் எல்லாம் சேர்த்து 3600 பேர் அவர்கிட்ட இருக்கிறதா கணக்கு.
ஆமாம்.
அதுலேயே வேலுமணி தங்கமணியெல்லாம் வெளியே போயிட்டாங்களே, அவங்க தானே பெரிய தலைவர்கள் அவங்களுக்கு.
ம்
அவங்க வெளியே போயிட்ட போது அவங்களோட ஒரு எவ்வளோ பேர் போய் வெளியே போனாங்களே. இன்றைக்கி மிஞ்சி போனாக்கா அவர்கிட்ட பின்னணியில் இருக்கிறது 1000 பேர் கூட இருக்க மாட்டாங்க.
1000 பேர் இருப்பாங்க சார்.
அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து இணைப்புக்கு வரக்கூடாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? பன்னீர்செல்வத்தினுடைய ஒரு வசனம், அவர் நல்லவரோ கெட்டவரோ தெரியாது, அந்த ஒரு வசனம் யார் எழுதி கொடுத்தான்னு தெரியாது. கைப்பற்ற நினைப்பதை விட்டு விட்டு காப்பாற்ற நினையுங்கள்னார். இதை விட என்னம்மா சொல்ல முடியும்?
அப்ப இணைஞ்சிடுவாங்களா சார் இவங்க?
கையை கொடுக்குறாரு, கையை வெட்டு வேண்டாங்கிறாரு. தலைவனா நீ? ஒரு நல்ல தலைவனாக இருந்தால் நீ என்ன பண்ணிருக்க? ஒரு தலைவனை என்ன சொல்லுவான்? இப்படிப்பட்ட படுமோசமான தோல்விக்கு நான் தான் காரணம், இந்த தோல்விக்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன் கொள்கிறேன், நான் என்னை இந்த பதவி விட்டு விலகிறேன் சம்பிரதாயத்துக்காவது சொல்லியிருக்கேன். 1% வாங்கியிருக்கிறாங்க. போன தடவை 20 பேர் நின்னா 100 ஓட்டு, இப்போ 25 பேர் நின்னாங்க 110 150 ஓட்டு, 50 ஓட்டு அதிகம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் என்னம்மா அர்த்தம்?
சார்? வாக்கு சதவீதம் சார், வாக்கு சதவீதம் அவங்களுக்கு கம்மி ஆகலையே சார்.
அம்மா, வாக்கு சதவீதம் நீங்கள் என்னைக்கு பேசுகிறீங்களோ அன்றைக்கே நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னு அர்த்தம். நான் அதுக்கு தான் ஒரு உதாரணம் எல்லா இடத்துலையுமே சொன்னேன், நிறையா இடத்துல சொல்லியிருக்கிறேன். எங்கள் டாக்டர்ஸு சீரியஸாக ஒரு பேஷண்ட்டை கொண்டு வந்து போடுவாங்க. இசிஜி பார்த்தா இசிஜி மோசமாக இருக்கும், பிளட் கவுண்ட்டு பார்த்தா பிளட்டே இருக்காது, இது அல்ட்ராசவுண்டு எடுத்தாக்கா என் குடலெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னு இருப்பாங்க, எல்லாம் போயிட்டுருக்கும். உடனே இவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுத்து இசிஜி இதெல்லாம் அது பண்ணி 2-3 நாள் அது பார்த்தாக்கா அப்புறம் இசிஜி நார்மல் ஆகிடும், அல்ட்ராசவுண்டு பர்ஃபெக்டாக இருக்கும், பிளட் பிக்சர் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இசிஜி பேஷண்ட் வந்தபோது இப்படி இருந்த இசிஜி இப்போ இப்படி இருக்குது, what a remarkable achievement அப்படிலாம் சொல்லிட்டு, where is the patient?
ம் ம்
Patient died, patient செத்து போயிட்டார், Report okay.
சார்.
வாக்கு சதவீதத்தை என்னைக்கு நீங்கள் கணக்கு போடுறீங்களோ, தேர்தலில் தோற்று போயிட்டீங்க, வாக்கு சதவீதத்தை பேசிக்கிட்டு இருக்கிறது அர்த்தம் கட்டத்தான்.
இப்போ உங்களோட இதுபடி என்னன்னா, இப்போ இந்த 4 கட்சியா வந்து பிரிஞ்சிருக்கு. இப்ப 4 கட்சியும் ஒண்ணு சேர்ந்துருமா?
சேர்ந்துருவாங்க. தடையாக நிற்கிறது வந்து பழனிசாமியும் அந்த கேபி முனுசாமிங்கிற 2 பேர் தான். மற்றவங்க எல்லாரும் சேர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. இவங்க 3 பேர்த்தையும் கட்சி விட்டு வெளிக்கிட்டு நீக்கிடுங்க. தினகரன் முடியாதுங்கிற அப்படி தினகரனையும் பழனிசாமி முனுசாமியை வெளியே அனுப்பிச்சிருங்க, மற்றவங்களாம் சேர்ந்துட்டு போயிடுறாங்க. என்ன பண்ணுவீங்க? உன் முன்னாடி எத்தனை பேர் வர்றாங்கன்னு பாரு, பார்க்கலாம்.
பொறுத்திருந்து தான் சார் இப்போ பார்க்கணும்.
பாரு, இதை செஞ்சால் போதும். sasikala மேலே எனக்கு நான் கொடுத்த இதை என்ன சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் இன்றைக்கி பெண்கள் தலைமையில் எந்த கட்சியுமே இல்லை.
இல்ல
பிரேமலதான்னு ஒரு அம்மா இருக்குது. அது அது கட்சி தலைமைன்னு சொல்கிறத விட அரசியல் வியாபாரி அவங்க, பிஸ்னஸ் அரசியலில் பிஸ்னஸாக இருக்காங்க அவங்க. She is been rejected, totally rejected. நீங்கள்லாம் 1000 கதை சொல்லுவீங்க, காணாமல் போயிட்டாங்க, அது வேறு.
sasikala வுக்கு இருக்கிற ஒரு இது என்னன்னா, அவங்களுக்கு கணவர் இல்லை, குடும்பம் இல்லை, இது போதாதான் நமக்கு. அப்புறம் பல ஆண்கள் பழனிசாமி போன்றவர்கள்லாம் காலில் விழுந்து பதவி வாங்கினாங்க.
சார் அவங்களுக்கும் ஒரு அரசியல்ல வந்து
ஆக பல பேரை காலில் விழுவ வைக்கிற அளவுக்கு உங்கள் மாதிரி பெண்களுக்கு வேண்டியது என்ன? ஆம்பளைலாம் காலில் விழுந்தா பார்த்தியா, ஐயோ நான் மாதிரி அந்த புத்தி.
சார் அந்த மாதிரிலாம் யாருமே நினைச்சது இல்லை சார்.
அதை மாதிரி நீங்கள் 1000 பேசினாலும் எங்கள் ஆண்களுக்கு தெரியுமா உங்கள் புத்தி அதுதான்.
நீங்க
ஒரு ஆம்பளை காலில் விழுந்துட்டாலும் வீராங்கனைன்னு சொல்லுவீங்க, அதுதான் உங்கள் புத்தி.
சார் சார் இதெல்லாம் தப்பா சொல்லாதீங்க சார். அது மாதிரிலாம் அவசியமே இல்லாத ஒரு விஷயம் சார்.
அது தப்பு இல்லை, அதான் ரைட்டான பேச்சு. அதான் ரைட்டான பேச்சு. இதில் இது அது மாத்திரம் இல்லை, sasikala வை கண்டு மோடி பயந்தாருங்கிறதுக்கு ஆதாரம் என்னன்னா, அத்தனை அதிமுக எம்எல்ஏக்களும் சேர்ந்து ஏகமனதாக sasikala வந்து சீஃப் மினிஸ்டராக தேர்ந்தெடுத்துட்டாங்க.
கடைசியில வந்து அவங்க
வித்யாசாகர் பதவி பிரமாணம் பண்ண முடியாதுன்னு ஓடி போயிட்டானே, பயந்து தானே ஓடணும். sasikala தலைமையில் வந்துட்டா கட்சி ஸ்ட்ராங் ஆகிடும், நம்ம இவங்களை நம்ம நினச்ச மாதிரி ஆட்டி வைக்க முடியாதுங்கிற காரணத்தினால தானே ஓடினா. மோடி பார்த்து பயந்த ஆளுமா sasikala. மோடியும் பாஜகவும் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் டோட்டல் ரிஜெக்ஷன், 100% ரிஜெக்ஷன். அவர் பேரை சொல்லி வந்தீங்கன்னா நீங்கள் காலி.
ம் ம்
எதிர்த்து நிற்கிறதுக்கு அது அவர் ஆதரித்து பேசுறதுக்கு ரெண்டு ஒரு நாய் கூட குலைக்கல. அந்த அளவுக்கு மோடி வந்து ஒரு நெகட்டிவ் ஃபிகர். அப்படிப்பட்ட ஒரு நெகட்டிவ் ஃபிகர் வந்து பார்த்து பயப்படுற ஆள் வந்து sasikala போது அவங்கள நீ கூட்டிகிட்டு வந்து கையில் லட்டு மாதிரி வச்சுருக்க கூட்டிகிட்டு வந்து தலைமையை கொடுத்தீங்கன்னா எங்கே கொண்டு போய் விடுவாங்கன்னு யாருக்கு தெரியும்? அவங்க ஒன்றும் பேச வேண்டியதில்லை. இதைத்தான் நான் சொன்னேன். ஒரு பெண்ணினுடைய தலைமையில் வரும்போது அந்த நாட்டினுடைய சக்தியை வித்தியாசம் இருக்கும். ஜோன் ஆஃப் ஆர்க் கதை கேள்விப்பட்டிருப்பீங்க,
இல்லை சார் தெரியலங்க.
தெரியாதா?
ம் ம்
அவள் பிரெஞ்சுக்காரி, அவ ஆர்க்குங்கிற ஊரை சேர்ந்தவன். பிரிட்டிஷ் படை எடுத்துக்கிட்டு வர்றாங்க. பிரான்ஸு தோற்றுக்கிட்டு வருது, பயங்கரமாக தோற்றுக்கிட்டு வருது.
ம்
இவ ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண். இவ சொல்கிறா, இந்த யுத்தத்தில் சில வழிமுறைகள் சரியாக செய்யாதனால தான் பிரெஞ்சு தோக்குது.
ம்
அதுக்கு அதை வந்து நம்ம சரி பண்ணிட்டோம்னா இதாவது ராஜா பார்க்குறாரு, சரி அப்போ ஒரு பெண்ணுக்கிட்ட கொடுக்குறதான்னு அவருக்கு யோசனை வருது. பட் அவ என்கிட்ட கொடு, நான் பண்ணுறேன் அப்படின்னு.
ம்
தளபதிகள் அத்தனை பேரும் இது பண்ணுறாங்க, எங்களையெல்லாம் கேவலப்படுத்தாதேன்னு. அவள் தலைமை வச்சு நடத்துகிறான். பிரிட்டிஷ் படா காலியாக தூள் தூளாக போயிடுது. பயங்கரமான வெற்றி, பயங்கரமான வெற்றி. அத்தனை தளபதி ஒன்றா சேர்றான். ஒன்றா சேர்ந்து மனித சக்தியால் அவங்கள ஜெயிச்சிருக்க முடியாது, இவ ஒரு சூனியக்காரி, சூனியக்காரியாக இருந்தனால மந்திரம் போட்டு தான் அவ ஜெயிச்சிருக்கான்னு சொல்லி பழிய சொல்லி நெருப்பை உயிரோட நெருப்பு வச்சு கொடுத்துட்றான்.
ம்
அதுதான் ஜோன் ஆஃப் ஆர்க் கதை.
ஓ.
ஒரு பெண்ணினுடைய வெற்றியை ஏற்றுக்கொள்ள முடியாத கையாலாகாத தளபதிகள் ஒன்றா சேர்ந்து அவங்கள பழிய சொல்லி ஒரு நாட்டுக்கே புகழையும் வெற்றியும் கொண்டு வந்த ஒரு ஜோன் ஆஃப் ஆர்க்குங்கிற ஒரு வீர மங்கையை கொல்றாங்க. sasikala அந்த மாதிரி பழி வாங்கப்பட்டவர். வெற்றியை கொண்டு வந்தாங்க அந்த அம்மா. என்ன நான் பார்த்துருக்கேன், ஜெயலலிதாவுடைய பல விஷயங்களில் வந்து sasikala வுடைய ஆலோசனையும் நடராஜனுடைய ஆலோசனையும் இல்லாமல் அந்த மாதிரி அதில் செயல்பட முடியல.
ம்.
அதுதான் உண்மை. இன்னும் சொல்லப்போனால் ஜெயலலிதா சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது உண்மையான இது ஃபைல் எல்லாம் பார்த்தது இவங்க ரெண்டு பேர் தான் பார்த்தாங்க.
ம்.
எங்களுக்கு தெரியும். அதனால தான் சொல்கிறேன், அந்த மாவட்டம் கொடுங்க, வேறு வழி இல்லை. அது வரப்போகுது, அது நடக்க போகுது. அது நடந்தாக்கா தமிழ்நாட்டில் பாஜகவினுடைய ஒரு கடைசி இதுவும் காலி.
அதுக்கு முன்னாடி நீங்க வந்து இவ்ளோ சினிமா விஷயங்கள் இவ்வளோலாம் பேசுறீங்களே, பாட்டு பாடுங்களேன் சார் எங்களுக்காக ஒரு பாட்டு. இது வரைக்கும் பாடி
என் குரலை கேட்டதுக்கு ஒரு கூட பாடுன்னு சொல்கிறீங்களா?
சார், சார் நீங்க வந்து இவ்ளோ இந்த வயசுல நீங்க ரொம்ப அப்படியே எனர்ஜெட்டிக்கா வந்து எவ்வளோ விஷயங்கள் எங்களுக்கு ஷேர் பண்றீங்க சார். இது நீங்க பண்ணணும்னு என்னோட ஒரு சின்ன வேண்டுகோள் சார்.
நான் பாடுவேன், சின்ன வயசில் பாடிக்கிட்டு இருந்தேன். கேள்வி ஞானம் தான், கற்றுக்கிட்டதெல்லாம் கிடையாது.
ஆ.
இப்போ காலேஜில் படிக்கும்போது நான் பாடலாம் பாடியிருக்கேன்.
ம். சரி.
சில சமயத்தில் இந்த பாட்டு போட்டியெல்லாம் வைப்பாங்க.
ஆ, ஆ.
எங்கள் மாதிரி ஆளுங்க ஏறினாவே ஆடியன்ஸ் அப்படியே வந்து காலில் விழுவாங்க, உற்று
அதுக்காக சரி பாடுங்க சார்.
அது மாதிரி பண்ணுவோம்.
உங்களுக்கு பிடிச்ச சாங்.
பிடிச்ச சாங்குன்னு இல்லை, எது எது வாயில் வருதோ அதை பாடிக்கிட்டு இருப்பேன்.
சரி பாடுங்க சார்.
ஆடை கட்டி வந்த நிலவோ, கண்ணில் மேடை கட்டி ஆடும் எழிலோ, குளிர் மோடையில் மிதக்கும் மலர் ஜாடையில் சிரிக்கும் இவள் காடு விட்டு வந்த மயிலோ, நெஞ்சில் கூடு கட்டி வாழும் குயிலோ, முகில் ஆடை கட்டி வந்த நிலவோ. அந்த பாட்டு இருக்குது. அது மாதிரி முகத்தில் முகம் பார்க்கலாம், விரல் நகத்தில் பவளத்தின் நிறம் பார்க்கலாம், முகத்தில் முகம் பார்க்கலாம், வகுத்த கருங்குழலை மழை முகிலென சொன்னால் மலரினை எதனோடு இணை சேர்க்கலாம், என்னுள் வளைந்து இளந்தென்றலில் மிதந்து வரும் கைகளில் வளையலின் இசை கேட்கலாம், மானே உன் முகத்தில் முகம் பார்க்கலாம்.
ஆ. ஆஹா!
இதெல்லாம் இந்த மாதிரி நிறையா பாட்டுகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி ஒரு கிறிஸ்மஸுக்கு ஒரு நாள் பாட்டு பாட சொன்னாங்க.
ம், ம்.
Long time ago in Bethlehem, so the Holy Bible say, Mary's boy child Jesus Christ was born on Christmas Day. Hark now, hear the angels sing, a new king born today. Men will live forevermore because of Christmas Day.
நீங்க போய் அந்த கொயர்லலாம் பாடுவீங்களோ?
இதெல்லாம் பாடினா அன்றைக்கி அவங்க காலேஜும் ஒரு மாதிரி தான் கிறிஸ்மஸுக்கு எல்லாம் கூட்டமாக இது பண்ணாங்க. கிண்டலுக்காக
அ.
அவங்க பேர் டக்குன்னு வர மாட்டேங்குது. அவங்க டக்குன்னு டாக்டரை பாட வைங்க அப்படின்னாங்க.
ம்.
இது ரொம்ப ஃபேமஸ் சாங்கு.
ம்.
ரோஜா மலரே ராஜகுமாரி ஆசை கிளியே அழகிய ராணி அருகில் வரலாமா வருவதும் சரிதானா வாராய் அருகே மன்னவன் நீயே காதல் சுகமன்றோ நேரம் இதுவன்றோ காதல் இதுவன்றோ ஏழை என்றாலும் ராஜகுமாரன் ராஜா மகளின் காதல் தலைவன் உண்மை இதுவன்றோ உலகின் அன்றோ.
வரலாமா? <laughs> ஆஹா!
இது மாதிரி நிறைய பாடல்கள் இருக்குது.
சார் இந்த பாட்டு பாடுங்க சார். பார்த்த ஞாபகம் இல்லையோ.
அது இங்கிலீஷில் famous.
Okay sir.
When the rhythm starts to play, stay with me, sway with me. When you have a dance with me, sway with me, sway with me.
oh!
Other dancers may be on the floor. Baby, I got to see only you. Only you have that magic technique. When you dance, I go with ease. I can hear a sound of violins long before it begins. Like a lady ocean hugs the shore, sway me more, sway me more. பார்த்த ஞாபகம் இல்லையோ பருவ ஞாபகம் தொல்லையோ வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ வளர்ந்ததே இந்த நெஞ்சமோ.
பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்ததே இந்த நெஞ்சமோ.
இதெல்லாம் இருக்கு. நிறைய பாடல்கள், நிறைய பாடல்கள்.
சூப்பர் சார். இத விட எனக்கு இது நான் ரொம்ப ரசிச்சேன் சார். எனக்கு தெரிஞ்சு உங்களோட ஃபேன்ஸு, உங்களோட ரெகுலரா உங்கள பார்க்குற மக்கள் கண்டிப்பா இத ரசிச்சிருப்பாங்கன்னு நெனைக்கிறேன் சார். இந்த மாதிரியான வந்து ஒரு டாக்டரோட அதர் சைட் ஆஃப் வந்து காந்தராஜ சார இன்னைக்கு எல்லாருமே பார்த்திருப்பாங்கன்னு நம்புறேன் சார் நானு.
இல்லைங்க, எனக்கு எம்எஸ்எனுடைய பாடல்கள்லாம் அந்த காலத்தில் கேட்டு கேட்டு இதை அதை காற்றினிலே வரும் கீதமெல்லாம் நான் ஒழுங்காக பாடிடுவேன்.
ம்.
அது பாடிட்டுமா?
பாடுங்க சார்.
காற்றினிலே வரும் கீதம் காற்றினிலே காற்றினிலே வரும் கீதம் தென்றல் பனித்திட பொங்கும் கீதம் கல்லும் கனியும் கீதம் காற்றினிலே வரும் கீதம் நில்லாமல் அந்த நிலவினில் தென்றல் உலாவிடும் நிலையில் நீல நிறத்து பாலகன் ஒருவன் குழல் ஊதி நின்றான்.
<laughs>
காலமெல்லாம் காலமெல்லாம் அவன் காதலை எண்ணி உருகுதே என் உள்ளம்.
ஆஹா!
காற்றினிலே வரும் கீதம், பட்டமரங்கள் தளிர்க்கும் கீதம், கண்ணொளி பொங்கிடும் கீதம், காட்டு விலங்கும் கேட்டே மகிழும் மதுர மோகன கீதம், நெஞ்சினிலே நெஞ்சினில் இன்ப கனலை எழுப்பி சுகமளிக்கும் கீதம், காற்றினிலே வரும் கீதம். இதெல்லாம் எம்எஸ் கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு தான் பாடுறேன்.
சார்.
அது அந்த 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 குரல் குலைவு அது இதெல்லாம்.
சார், எங்களுக்காக இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எவ்வளோ விஷயங்கள் நீங்க ஷேர் பண்ணியிருக்கீங்க. அதையும் மீறி எனக்கு வந்து ஒரு ஃபீஸ்ட். எனக்கு தெரிஞ்சு இத பார்க்குற மக்கள் வந்து கண்டிப்பா ரசிச்சிருப்பாங்க, ரசிப்பாங்கன்னு நான் நம்புறேன் சார். உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.